அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம ரெண்டு மூணு நாளாக ஸஅத் பின் அபி வக்காஸ் ரலி அவர்களுடைய வரலாறை பார்த்துட்ருக்கோம் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி தாயின் பாசவலை அந்த ஹெட்டிங்கில் இருந்து தான் இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்க்க போகிறோம். ஸஅத் பின் அபி வக்காஸ் ரலி அவர்களின் இறை நம்பிக்கை மற்றும் உறுதி மற்றும் அதில் உண்மையாகவும் இருந்ததின் காரணமாக உமர் அலி அவர்கள் ஸஅத் பின் அபி வக்காஸ் ரலி அவர்களின் மீது பெரும் மதிப்பு வைத்திருந்தார்கள். ஸஅத் பின் அபி வக்காஸ் ரலி அவர்கள் இஸ்லாத்தினை தன் வாழ்வியல் நெறியாக ஏற்றுக்கொண்ட பொழுது அவர் இளமை ததும்பும் வாலிப பருவம் கொண்ட இளைஞர். இவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதன் காரணமாக இவரது தாயார் மிகவும் கவலையடைந்தார். நம்முடைய முன்னோர்களின் மார்க்கத்தை விட்டுவிட்டு தன் மகன் சென்று விட்டானே என்று அங்கலாய்க்க ஆரம்பித்தார். அழுது புலம்பினார். தன்னுடைய மகனை எப்பாடுபட்டாவது தன்னுடைய பழைய மார்க்கத்திற்கு கொண்டு வந்து விட வேண்டும் என்று துடியாய் துடித்தார். அதற்காக வழக்கமாக தாய்மார்கள் கடை தாய்மார்கள் கடைபிடிக்கும் அனைத்து வித முயற்சிகளையும் செய்து பார்த்தார். ஆனால் எதிலும் ஸஅத் பின் வக்காஸ் ரலி அவர்கள் இணங்கி போகவில்லை. இஸ்லாத்தில் உறுதியாக நிலைத்திருந்தார். இறுதியாக, சாதே, நீ மீண்டும் நமது முன்னோர்களின் பழைய மார்க்கத்திற்கு வரவில்லை என்றால் நான் சாகும் வரை உண்ண மாட்டேன், பருக மாட்டேன், என்னுடைய உயிரை மாய்த்து கொள்வேன் என்று சபதமிட்டார். இறுதியாக என்னுடைய மகனை ஒரு முஸ்லிமாக பார்த்து கொண்டு உயிர் வாழ்வதை காட்டிலும் செத்து மடிவதே மேல் என்றார். தன்னுடைய இந்த தாயின் தந்திரங்களை எல்லாம் ஸஅத் பின் அபி வக்காஸ் ரலி அவர்கள் மசிந்து இடம் கொடுத்து விட்டு கொடுத்து போகவில்லை. உணர்ச்சிகளுக்கு அடிமையாகவும் இல்லை. அவரது உள்ளத்தில் ஆழமாக ப பதிந்திருந்த அந்த இஸ்லாமிய வேர் இறை நம்பிக்கை என்னும் மரமாக வளர்ந்திருந்ததன் காரணமாக எத்தகைய புயல் காற்றும் கூட அவரது பாதத்தின் உறுதியை பெயர்த்து அந்த மரத்தை அசைக்க கூட யோசிக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டது. அப் இப்பொழுது சாகும் வரை உண்ண மாட்டேன், பருக மாட்டேன் என்று சபதம் எடுத்த ஸஅத் பின் வக்காஸ் அலி அவர்களின் தாயார் பசி கொடுமையின் காரணமாக மரணத்தின் விளிம்பில் நின்று கொண்டிருந்தார். தனது தாயாரை பார்த்து தனது இறை நம்பிக்கையின் உறுதியை இவ்வாறு வெளிப்படுத்தி காட்டினார். என்னுடைய தாயாரே, உங்களுக்கு ஒரு நூறு உயிர்கள் வழங்கப்பட்டு ஒவ்வொரு உயிராக உங்களிடமிருந்து பறிக்கப்பட்டு பறிக்கப்பட்டு போய்கொண்டே இருந்தாலும் என்னுடைய இறை நம்பிக்கையிலிருந்து நான் கொண்டிருக்கும் ஈமானின் வேகத்தில் ஒன்றையேனும் நான் இழக்க தயாராக இல்லை.
நான் எனது இறை மார்க்கத்தை விட்டுவிட்டு உங்களது உயிரை பாதுகாக்க நான் முன்வரப் போவதில்லை. எனவே இந்த உங்களது தந்திரங்கள் எல்லாம் என்னிடம் பலிக்காது. தாயார் அவர்களே, நீங்கள் உண்ணுவது அல்லது உண்ணாமல் இருப்பது, இன்னும் பருகுவது பருகாமல் இருப்பது அது உங்களுடைய விருப்பம். நான் என்னுடைய இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டு நான் வரமாட்டேன் என்று கூறினார். நம்முடைய தந்திரங்கள் எதுவுமே பயனளிக்கப் போவதில்லை என்பதை உணர்ந்து கொண்ட தாய் தன்னுடைய உண்ணாவிரதத்தை முடித்து கொண்டார். அவரது இந்த துணிவும் உறுதியும் இன்றைக்கும் நமக்கொரு சிறந்த பாடமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இதனை பற்றி இறைவன் தன் திருமலை திருமறையில் இவ்வாறு கூறுகிறான். ஆனால் நீ எது பற்றி அறிவு ஆதாரம் பெற்றவனாக இல்லையோ அதனை எனக்கு இணை வைக்குமாறு உன்னை அவ்விருவரும் வற்புறுத்தினால் அப்பொழுது நீ அவ்விருவருக்கும் வழிபட வேண்டாம். ஆனால் இவ்வுலக வாழ்வில் இவ் இவ்விருவருடன் அழகிய முறையில் உறவு வைத்து கொள். என்னை நோக்கி நிற்போரின் வழியையே நீ பின்பற்றுவாயாக. பின்னர் உங்கள் அனைவருடைய மீளுதலும் என்னோட என்னிடமேயாகும். நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என்பதை அப்போது நான் உங்களுக்கு அறிவிப்பேன். அல் குர்ஆனுடைய அத்தியாயம் முப்பத்தி ஒன்று வசனம் பதினஞ்சு. அப்புறம் உமர் அலி ஆட்சி காலத்தில் தான் வந்து ஹத்திஹியா போர் அப்படின்னு ஒரு போர் நடக்குது. உமர் அலி ஆட்சி காலம் இருக்குது. அந்த போருக்கு தலைமை தாங்கி தளபதியாட்டு ஸஅத் பின் அபி வக்காஸ் அலி அவர்களை வந்து உமர் அலி என்ன செய்கிறாரு, நியமிக்கிறாரு. அப்போ ஸஅத் பின் வக்காஸ் அலி அவர்கள் வந்து தனக்கு வழங்கப்பட்ட பொறுப்பை நிறை நிறைவாக நிறைவேற்றி விரும்ப ஸஅத் பின் வக்காஸ் அலி அவர்கள் உயிர் தியாகத்தில் வேட்கை மிக்க ஒரு பக்கம் வீரத்தையும் இன்னொரு பக்கம் இறை நம்பிக்கையில் உறுதியையும் மிக்க முப்பதாயிரம் படையினரை தயார்படுத்தினார். அவர்கள் தங்களது கையிலே ஆயுதங்களையும் இதயத்தில் இறை நம்பிக்கை உறுதியையும் எடுத்துக்கொண்டவர்களாக மதீனாவை விட்டு ஹத்தியா என்ற ஹதீஷியா நோக்கி ப எதிரிகளை சந்திக்க புறப்பட்டார்கள். அப்போது ஹதீஷியாவில் எதிரிகளுடன் இஸ்லாமிய படை மோதிக்கொண்டிருக்கின்றது. அப்போது ஸஅத் பின் அபி வக்காஸ் அலி அவர்கள் உமர் அலி அவர்களிடமிருந்து வந்த தபாலை பெற்றுக்கொள்கிறார்கள். அதில் உமர் அலி அவர்கள் இவ்வாறு ஸஅத் பின் அக்காஸ் அலி அவர்களுக்கு அறிவுரை வழங்கியிருந்தார்கள். சாதே, நீங்கள் இப்பொழுது போராடி கொண்டிருக்கும் பூமியான ஹதீசியா ஒரு வரலாற்று புகழ்பெற்ற பிரதேசமாகும். இந்த போரில் நீங்கள் வெற்றி பெற்றி பெற்றீர்களானால் முழு ஈரானிய பிரதேசமும் உங்களது கையில் கிடைக்கும். ஈரானின் நுழைவாயில்தான் ஹதீசியா. நீங்கள் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயிற்றுவிக்கப்பட்டவர்கள். எனவே உங்களிடம் அடக்கி ஆளும் குணம் இருக்கக்கூடாது. இறைவனது அடிமைகளாகிய ஒருவரது இறைநம்பிக்கை மற்றும் அதில் உறுதி ஆகியவற்றில் மக்களிடையே உங்கள் மதிப்பை நீங்கள் கௌரவிக்கும் மூலமாக நடந்து கொள்ள வேண்டும். தனது அடியார்களுக்கு உதவி செய்யவும் இன்னும் அவர்களுக்கு வாழ்வாதாரம் வழங்கவும் அல்லாஹ் ஒருவனே போதுமானவனாக இருக்கின்றான். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த பணியை நம்மிடம் விட்டு சென்றார்களோ அந்த பணியின் மீது நமது கவனம் இருக்கட்டும் என்று அந்த தபாலில் உமர் அலி அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். இன்னும் அந்த மடலில் இறுதியில் உங்களது போர் நடவடிக்கை அனைத்து முன்னேற்றங்கள் பற்றியும் எனக்கு உடனுக்குடன் தகவல் தெரிவித்து கொண்டே இருங்கள் என்றும் கட்டளையிட்டிருந்தார்கள். அதாவது போர்க்களத்தில் எவ்வாறு இறங்கினார்கள், அவர்களது தங்கும் இடம் எங்கு அமைக்கப்பட்டிருக்கிறது, எதிரிகளுக்கும் அவர்களுக்கும் என்ன தூரம் அப்படின்னு சுருக்கமாக சொன்னால் ஒவ்வொரு நிமிடமும் வேடிக்கை எவ்வாறு இருந்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றி பாடப்படிப்பினை காண உமர் அலி அவர்கள் என்ன செய்கிறாங்க, விரும்புகிறாங்க. கலிஃபார் அலி அவர்கள் கட்ட கட்டளைக்கு கட்டுப்பட்டவர்களாக தமது ஒவ்வொரு நடவடிக்கை பற்றியும் அதன் விரிவான தகவல்களையும் தலைநகருக்கு உடனுக்குடன் அனுப்பி கொண்டே இருந்தார்கள். இன்னும் ஒவ்வொரு தனிப்பட்ட வீரர்களுக்கும் இன்னும் ஒவ்வொரு குழுவுக்கும் தான் என்னென்ன பணிகளை கொடுத்திருக்கின்றேன் என்பதை கூட ஸஅத் பின் அபீ வக்காஸ் அலி அவர்கள் குறிப்பிட்டு தகவலை அனுப்பி கொண்டிருந்தார்கள். ஈரானிய படைகள் குறித்து மதிப்பிடும் மதிப்பிடும்படி இல்லை. அவர்களும் தங்களது முழு பலத்தையும் திரட்டி கொண்டு வந்திருந்தார்கள். இன்னும் இது மாதிரியானதொரு படையை அவர்கள் இதற்கு முன் கண்டதும் இல்லை. இரு படைகளும் முழு வலிமையுடன் தங்கள் தங்கள் வீர பெருமைகளை அசை போட்டு கொண்டு படை களத்தில் மோதிக்கொண்ட ஈரானிய மிக புகழ்வாய்ந்த படை தளபதி ஜெனரல் ருஸ்தும் என்பவர் தலைமையில் ஈமானிய ஈரானிய படைகள் போர்க்களத்தில் வந்தன. இப்பொழுது போர் நிலையை பற்றி உமர் அலி அவர்களுக்கு ஸஅத் பின் வக்காஸ் அலி அவர்கள் தகவல் அனுப்பும் பொழுது ஈரானிய படைகளுக்கு தளபதியாக ருஸ்தும் என்பவர் வந்துள்ளார். இன்னும் அவர்களது படை முழு ஆயுத தயாரிப்புகளுடன் இன்னும் அவர்களுடன் மிக பெரிய யானை படையும் வந்துள்ளது என்று குறிப்பிட்டிருந்தார். இன்னும் அவர்களுடன் மிக பெரிய படையணியும் வந்துள்ளது. சுருங்கச் சொன்னால் இந்த போர் மிகவும் கடுமையானதாக இருக்கும் என்று தெரிகிறது என்று குறிப்பிட்டு எழுதியிருந்தார். இந்த நிலையில் நாம் எவ்வாறு நமது படையை முன்னெடுத்து செல்வது என்பது குறித்தும் இன்னும் அது பற்றிய உங்களது கருத்துக்களை நான் அறிய ஆவலுடன் இருக்கிறேன் என்று எழுதினார். ஈமானிய படை போர்க்களத்திற்குள் நுழையும் பொழுது அச்சம் கொள்ள வேண்டாம் என்று உமர் அலி அவர்கள் மேலும் தங்களது பதிலில் அகில உலகத்தின் அனைத்து சக்திகளும் நம்மை படைத்தவனாகிய வல்ல ரஹ்மான் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தானது என்பதை எக்காரணம் கொண்டும் மறந்து விடாதீர்கள். அனைத்து தருணங்களிலும் இறைவனை புகழ்ந்து போற்றி அவனிடம் உங்களது பிரார்த்தனைகளை கோரி வண்ணமிடுங்கள்.
அவனது உதவியை கேட்டு பெற்ற வண்ணம் இருங்கள். இரண்டாவதாக, மிகவும் திறமைமிக்க, புத்தி கூர்மையுள்ள, அனுபவமிக்க இஸ்லாமிய படை வீரர்களை தேர்ந்தெடுத்து தமது இராஜ தந்திரிகளாக ஈரானிய மன்னரிடம் அனுப்பி வையுங்கள். அவர்கள் ஈரானிய மன்னரிடம் இஸ்லாத்தை எடுத்துச் சொல்லட்டும். பின்னர் இரண்டு படைகளுக்கும் இடையே ஒப்பந்தங்கள் செய்து கொள்வதற்கு அழைக்கட்டும். இன்னும் இந்த இராஜ தந்திரங்கள் நடவடி நடவடிக்கையின் பொழுது இராஜ தந்திரங்களை ஈமானிய மன்னர் எவ்வாறு எதிர் எதிர்கொண்டார் எதிர் எதிர்த்து கொண்டழைத்தார் என்பதை பற்றியும் எனக்கு விரிவாக கடிதம் எழுதுமாறு ஸஅத் பின் வக்காஸ் ரலி அவர்களுக்கு உமர் ரலி அவர்கள் பணிப்புரை வழங்கியிருந்தார்கள். இன்னும் ஒவ்வொரு நிமிடமும் நடவடிக்கை பற்றி தனக்கு தகவல் தராமல் இருந்துவிட வேண்டாம் என்றும் அவர்கள் இறுதியாக குறிப்பிட்டு இருந்தார்கள். இறுதியாக வல்ல ரஹ்மான் தனது உதவியாளர்கள் அவனே நம்மை பாதுகாக்க போதுமானவன் என்றும் குறிப்பிட்டிருந்தார்கள். போருக்கு மத்தியில் அழைப்பு பணி. உமர் அலி அவர்களிடம் உத்தரவை பெற்றுக்கொண்ட ஸஅத் பின் அபி வக்காஸ் அலி அவர்கள் பணி பணியடைவில் இருந்த மிகச்சிறந்த அறிவுள்ள திறமையுள்ள ராஜதந்திரமிக்க நபர்களை பொறுக்கி எடுத்து ஈரானிய மன்னர் அவைக்கு அனுப்பி வைத்தார். உலக வளங்களை தங்களது மேனியில் பூட்டி அழகு பார்த்து கொண்டிருந்த ஈரானிய அவையினருக்கு மத்தியில் இந்த உலக வாழ்வையை மறுமை வாழ்விற்காக விற்றுவிட்டு அந்த கூட்டத்தினர் மிகவும் எளிமையான உடைகளுடன் சென்று ஈரானிய மன்னரது அவையில் நுழைந்தார். இஸ்லாமிய இராஜ தந்திரங்களின் ஆடம்பரமில்லாத எளிமையான அந்த தோற்றத்தை கண்ட ஈமா ஈரானிய மன்னரது அவை சற்று நடுங்கித்தான் போனது. முஸ்லிம் இராஜ தந்திரங்களின் தலைவராக சென்றவர் இப்பொழுது ஈரானிய அவையில் இவ்வாறு உரையாற்றினார். மன்னரே, நாம் அனைவரும் படைத்த வல்ல ரஹ்மான் அல்லாதான் எங்களை தேர்வு செய்து இங்கு அனுப்பியுள்ளார். எனவே தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த மக்கள் பணி என்னவென்றால், கேடுகெட்ட சிலை வணங்கக்கூடிய கலாச்சாரத்திலிருந்து மக்களை மீட்டெடுத்து உண்மையான நேர் வழியின்பால் படைத்த வல்ல அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்கக்கூடிய மக்களாக அவர்களை வழி நடத்துவது ஒன்றே எங்களுக்கு இடப்பட்ட பணியாகும். இன்னும் வல்ல அல்லாஹ் இந்த மக்களை இருளில் இருந்து வெளிச்சத்தின்பாலும் அறிமா அறியாமையிலிருந்து ஞான வெளிச்சத்தின்பாலும் வழி எல்லா பக்கமும் காட்டுமாறு ப பணித்துள்ளான். தனியொரு மனிதனை அவன் மீது சுமத்தப்பட்டுள்ள அடிமைத்தனத்திலிருந்து அவனை விடுவித்து அநியாயக்கார ஆட்சியாளர்களிடமிருந்தும் அடக்குமுறையிலிருந்தும் அவனை பூரண சுதந்திரம் பெற்ற சுவாச காற்றை சுவாசிக்கும் இஸ்லாமிய பூங்காக்குள் நுழைவித்து இறைவனது அருள் பெற்ற நன்மக்களாக மாற்றுவதென்றே எம் மீது சுமத்தப்பட்ட பணியாகும். யார் இந்த அழைப்பு பணியை ஏற்றுக் கொள்கிறார்களோ அவர்கள் வரவேற்கப்படுகிறார்கள். இன்னும் யார் அதனை நிராகரிக்கிறார்களோ அவர்கள் மீது போர் தொடுக்கப்படும். அவர்களது பூமிகள் வெற்றி கொள்ளப்பட்டு எமது பூமிகளாக இஸ்லாமிய ஆட்சி பிரதேசமாக மாற்றப்படும். இறைவனது அழைப்பை ஏற்றுக்கொண்டவர்களது பூமிகள் அவர்களுக்கே உரிமை வழங்கப்பட்டு அதன் ஆட்சி அதிகாரம் அனைத்தும் அவர்களுடையதாகவே இருக்கும். யார் இந்த அழைப்பை உதாசீனம் செய்கிறார்களோ அவர்கள் மீது போர் தொடுக்கப்படும். இன்னும் அவர்களது பூமிகள் முற்றிலும் அல்லாஹ்வின் ஆட்சி பிரதேசமாக மாறும் வரைக்கும் இந்த போர் இடைவிடாது தொடர்ந்து கொண்டே இருக்கும். இப்பொழுது ஈமா ஈமா ஈரானிய மன்னர் ஆச்சரியம் கலந்த தோணியில், உங்களது அழைப்பை பெற்றுக்கொண்டவர்களுக்கு எங்களது இறைவனின் என்ன வாக்குறுதியை வழங்கியிருக்கிறான்? மரணத்திற்கு பின் உங்கள் வாழ்க்கையில் சுவனம் கிடைக்கும். அவர்கள் அங்கு மிகவும் கண்ணியமான வாழ்க்கையை வாழ்வார்கள். இன்னும் இந்த அழைப்பை ஏற்றுக்கொள்ளவில்லையெனில் வெகு சீக்கிரமே இந்த பூமி பிரதேசங்கள் எங்களுக்கு சொந்தமா சொந்தமானவையாக மாறும். மன்னர் மணிமுடியை துறக்க நேரிடும். இன்றைய உமது அதிகாரங்கள் மற்றும் ஆட்சி பிரதேசம் யாவும் முந்தைய வரலாறாக மாறித்தான் போய்விடும் என்று உறுதியாக எச்சரிக்கையான குரலில் பதில் கூறினார்கள். முஸ்லிம் ராஜதந்திரிகளின் ஒவ்வொரு வார்த்தையும் கவனமாக பொறுக்கி எடுக்கப்பட்ட விஷம் தோய்ந்த அம்புகள் பாய்வது போல் ஈரானின் மன்னரின் மார்பில் பாய்ந்தது. பொறுமையையும் கட்டுப்பாட்டையும் இழந்த அந்த ஈரானிய மன்னன் அதிர்ந்த குரலில் எதிரே உள்ளவனை அழைத்தான். அந்த மனிதன், மன்னரே, உங்களது கட்டளை என்ன என்பதை கூறுங்கள் என்பது போல் வந்து நின்றான். வெளியே சென்று சிறிய மணலை அள்ளி வா என்று ஆணையிட்டான் ஈரானிய மன்னன். சென்ற அவன் சிறிது நேரத்தில் கூடை நிறைய மண்ணுடன் வந்து மன்னனின் முன் நின்றான். எதிரே நின்று கொண்ட முஸ்லிம் ராஜதந்திரிகளின் ஒருவா ஒருவரான ஆஷிம் பின் உமர் ரலி அவர்களுக்கு முன் அந்த மண் கூடையை மன்னன் எறிந்தான். தன்னை அதனை தன்னுடன் எடுத்துக்கொண்டு ஆஷிம் பின் உமர் அலி அவர்கள் அதனை ஸஅத் பின் அபி வக்காஸ் அலி அவர்களிடம் எடுத்துச் சென்றார்கள். வாழ்த்துக்கள், ஈரானிய மன்னர் தானே முன்வந்து தனது மண்ணை நமக்கு தாரை வார்த்து விட்டார் என்று அந்த மண்ணை பார்த்து ஸஅத் பின் அபி வக்காஸ் அலி அவர்கள் உற்சாகம் மிகுந்த குரலில் கூறினார்கள். ஈரானின் மன்னரது அவையில் நடந்த அனைத்தையும் ஒரு வரி விடாமல் ஸஅத் பின் அபி வக்காஸ் அலி அவர்களிடம் அந்த குழு ஒப்படைத்துவிட்டு, போர் என்ற பதிலை தவிர வேறு எதாலும் அவருக்கு பாடம் புகட்ட இயலாது என்பதை தெரிவித்தார். நமக்கிடையே உள்ள விவாக விவாகரத்தை போர் ஒன்றின் மூலமாக மட்டுமே தீர்த்து கொள்ள இயலும் என்பதை அவருக்கு சொல்லிவிட்டு தாம் வந்தோம் என்றது அந்த குழு. தமது தோழர்கள் ஈரான் மன்னர் முன் முன்பாக தெரிவித்துவிட்டு வந்த இந்த தீரமான தீர்க்கமான பதிலை கேட்ட சாத் பின் அப்பாஸ் வக்காஸ் ரலி அவர்கள் கண்கள் குளமாகின. இந்த போர் இன்னும் சில நாட்களிலேயே அதனை விட சீக்கிரமாகவே ஆரம்பிக்கப்பட்டு விடும் என்றார் ஸஅத் பின் அபி வக்காஸ் ரலி அவர்கள். ஆனால் முஸ்லிம்கள் போர்தான் இறுதி முடிவு என்று உறுதியாக தீர்மானித்துவிட்ட பின்னர் ஏற்பட்ட சூழ்நிலையில் ஸஅத் பின் அபி வக்காஸ் ரலி அவர்கள் கடுமையாக நோய்க்கு ஆளாகிவிட்டார்கள். இதனால் அவர்களது முன்ன பொழுது போல் இசை முன் முன்னாடி இருந்தது போல செயல்பட இயலவில்லை. அம்மை நோய் அவர்களை பிடித்திருந்தது. அம்மை நோய் அவர்களை பிடித்திருந்தது. அதன் காரணமாக அவரால் எழுந்து நடக்கக்கூட திராணியற்றவராகவும் உட்கார இயலாதவர்களாகவும் இருந்து கொண்டிருந்த நிலையில் எவ்வாறு கு குதிரை மீது ஏறி போர் செய்ய முடியும் என்ற நிலையில் இருந்தார். இந்த பரதுயரமான நிலையில்தான் என்ன செய்வதென்றே புரியாத நிலையில் இருந்து கொண்டிருந்த ஸஅத் பின் அபி வக்காஸ் ரலி அவர்கள் நோய் இருக்கும்போது அவர் இதற்கு பின்பு எப்படி போர் புரிந்தார், போரில் எப்படி வெற்றி கொண்டார் என்ற சூழ்நிலைகளை இன்ஷா அல்லாஹ் வரும் பகுதியில் பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.